Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முதல் ராசிக்குள்ள அமரப்போகும் சனி பகவானால, அதாவது ஜென்ம சனியில மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். சனி பகவான் சூரிய குடும்பத்தில் ஒரு கடைசி கிரகம். அதனால தான் சூரியனுடைய வெளிச்சம் அங்கே அதிகமாக விழுவதில்லை. அதனால தான் கருமை நிறத்தோன் என சனி பகவான் அழைக்கப்படுகிறார். அதே போல சனி பகவான் பாருங்க, தொழில்காரகன், கர்மக்காரகன், ஆயுள்காரகன் என போற்றப்படக்கூடியவர். இன்னும் சொல்ல போனால் நவ கிரகத்தில் ஈஸ்வரன் பட்டம் சனி பகவான் ஒருவருக்கே கிடைத்துள்ளது. ஏன் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய உடம்புல உயிரை கொடுக்கக்கூடியவர் சூரியன். அந்த உயிரை நீண்ட காலம் வெளியில் விடாமல் தக்க வைத்து கொள்ளக்கூடியவர் சனி பகவான். அதனால தான் சனி பகவான் ஆயுள்காரகன் என போற்றப்படுகிறார். அதே போல தொழில்காரகன், காலபுருஷனுக்கு பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி பாருங்க சனி பகவான். அதனால தான் சனி பகவான் தொழில்காரகன் என போற்றப்படுகிறார். அதே போல கர்மக்காரகன் சனி பகவான். ஒரு மனிதன் எண்ணம், சொல், செயல், சரீரம், புலன்கள் வழியே செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பதிவு செய்யக்கூடியவர் பார்த்தீங்கன்னா சனி பகவான். அதனால தான் சனி பகவான் கர்மக்காரகன் என போற்றப்படுகிறார். அதே போல சனி பகவான் நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பாழ் என்பார்கள். சனி பகவான் ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் தங்கக்கூடியவர். ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர முப்பது வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார். அதனாலதான் சனி பகவான் வந்து மந்த கிரகம் என பெயர் உண்டு சனி பகவானுக்கு. மேலும் சனி பகவான் பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. சனி கொடுப்பதை போல எவராலும் கொடுக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் பலம் பெற்றவர்கள் நாடாளும் பாக்கியம் கொண்டவர்கள். மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளை வைக்கக்கூடிய வல்லமை சனி பகவான் மட்டுமே கொடுப்பார். பிறப்பு ஜாதகத்தில் கேந்திர கோணத்தில் சனி பகவான் வலுவாக இருந்தார் இந்த ஜாதகர் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்க முடியும். அந்த அளவுக்கு சனி பகவான் அள்ளி கொடுப்பார் ஒரு மனிதருக்கு. சரி, இந்த சனி பகவான் பயிற்சினால மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், வாழ்க்கையில என்னென்ன உயர்வுகள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால மீன ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். மீனம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். மீன ராசிக்குள்ள பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். மீன ராசிக்கு அதிபதி குருங்கிறதுனால மீன ராசிக்காரர்கள் நீதி, நேர்மை, நியாயம் இவற்றையெல்லாம் பின்பற்றக்கூடியவர்கள், அதிகம் படித்தவர்கள், அதே போல பணப்புழக்கம் அதிகம் உடையவர்கள், மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதில் வல்லவர்கள், மற்றவர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் மீன ராசிக்காரர்கள். நீர் சார்ந்த ஆதாயம் உடையவர்கள், கடல் தாண்டி சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள். அதே போல மீன ராசிக்காரர்கள் பாருங்க, எப்போதும் பணப்புழக்கம் உடையவர்களாகவும் இருப்பார்கள் ராசிக்கு அதிபதி குருங்கிறதுனால.
சரி, இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சினால உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் ஜென்ம சனி ஆரம்பிக்கிறது. தற்போது பாருங்க உங்களுக்கு சிரச சனி காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து உங்களுக்கு சனி பகவான் தலையில சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு தற்போது சிரச சனி காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச்சுக்கு பிறகு பாருங்க ஒரு ரெண்டரை வருஷம் உங்களுக்கு ஜென்ம சனி காலம். தற்போது தலையில சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க பாருங்க சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது நிறைய பேருக்கு பாருங்க அதிகப்படியான செலவுகளை கொடுப்பார். இப்போ மீன ராசிக்காரர்கள்லாம் பாருங்க செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத நிலைமை இருக்கும் நிறைய பேருக்கு. என்ன சொல்ல போனால் ராசிக்குள்ள ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்கீங்கிறதும் உண்மைதான். ஏன் அப்படின்னா ராகுங்கிறது ஒரு விஷக்கிரகம். இப்போ உத்திரட்டாதி நாலாம் பாதத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் இன்றைய காலகட்டத்தில். அப்போ ராசிக்குள்ள ராகு தற்போது இருக்கிறார். இந்த ராகு ராசியை விட்டு விலகி பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது பாருங்க அதே காலகட்டத்தில் பாருங்க சனி பகவான் உங்களுக்கு ராசிக்குள்ள வந்துடுவார். அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ராகுவால் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்க மீன ராசிக்காரர்கள். அதற்கு பிறகு பாருங்க ஜென்ம சனி, சனி பகவான் ராசிக்குள்ள ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருப்பார். அப்போ மீன ராசிக்காரர்கள் நிதானம் தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச்சுக்கு பிறகு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். மீன ராசிக்காரர்கள் நிதானம் இருக்கணும், அவசரப்படக்கூடாது. அதாவது எந்த விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா பணத்தை விடக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக கோபத்தை குறைக்கணும் மீன ராசிக்காரர்கள் ராசிக்குள்ளே சனி இருக்கிற வரையும். தற்போது ராசிக்குள்ளே ராகு இருக்கிறார், ஈஸியாக ஏமாந்துருவீங்க மீன ராசிக்காரர்கள். அதனால் யாராவது இந்த ஒரு ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபா தரேன், பத்து ரூபா கொடுத்தா நூறுரூவா தரேன், ஒரு லட்ச ரூபா கொடுத்தா ரெண்டு லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாத்திடுவாங்க மீன ராசிக்காரர்கள். ராசிக்குள்ளே ராகு இருக்கிறாரு, அந்த விஷயத்துலையும் கவனமாக இருங்க. இப்போ ராசிக்குள்ளே ராகு இருப்பதனால யாரோ நமக்கு செய்வன வச்ச மாதிரி தெரியுங்க. இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னே தெரியாது மீன ராசிக்காரர்களுக்கு. ஒரு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா டாக்டருக்கே உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது தெரியாது. ஏன்னா ராகுங்கிறது ஒரு விஷக்கிரகம். இன்னும் சொல்ல போனால் கண்கட்டி வித்தையை சொல்லக்கூடியது ராகு. மற்றவர்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியாத ஒரு நிலைமையை சொல்லக்கூடியவர் திருடன் அப்படின்னு சொல்லலாம் ராகுவர். அந்த கிரகம் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ வாழ்க்கையில் ஒரு திக்கு தெரியாத காட்டில் விட்ட மாதிரி இருக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு. இப்போ ராசிக்குள்ளே ராகு இருப்பது நிறைய பேருக்கு வெயிட் ஏறும், நிறைய பேருக்கு ஞாபக சக்தி குறைவு இருக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு. தற்போது ராகு ராசிக்குள்ளே விஷக்கிரகம் இருப்பதனால நிறைய பேருக்கு ஃபுட் பாய்சன் ஆகும், விஷச்சுரங்கள் நிறைய பேருக்கு வரும். வாழ்க்கையில் லட்சக்கணக்கில் ஏமாறக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு வரும். இந்த ராகு வேற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் வரையும் இருக்கார் ராசிக்குள்ளே. ராகு ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் கவனம். அடுத்தது சனி பகவான் ராசிக்குள்ளே வர்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில்.
ராகு ராசிக்குள்ளே இருக்கும் பொழுதே பாருங்கன்னா சனி பகவான் ராசிக்குள்ளே வந்துடுவார். அப்போ மீனராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முதல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருப்பார். சனி பகவான் ராசிக்குள்ளே இருக்கும்பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் மீன ராசிக்காரர்கள். சரி, தற்போது சிரசு சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கே போனாலும் அலைச்சல், எங்கே போனாலும் வீண் விரயம், எங்கே போனாலும் ஒரு சிக்கல், எங்கே போனாலும் தடை தாமதம், இதெல்லாம் கொஞ்சம் தெரியும் மீனராசிக்காரர்களுக்கு. பன்னெண்டாம் இடத்துல சனி இருப்பதனால ஒரு வசதி உள்ளவங்க என்ன செய்யலாம்னா நிறைய செலவு பண்ணலாம். ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, போர் போடுறது, இது மாதிரி செலவு செய்யலாம். இப்போ வெளிநாடு போயும் பாருங்கள், அதாவது பன்னெண்டாம் இடத்துல சனி வந்து ஆட்சி மூலத்திரிகோண பலம். அப்படி இருந்தாலும் பாருங்கள், பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது சனி தன்னுடைய வேலையை காட்டாமல் இருக்க மாட்டார். இப்போ நீங்கள் வெளிநாடு போயிருந்தாலும் அங்கேயும் பாருங்கள், வேலைக்கு தகுந்த கூலி இருக்காது, ஒரு அலைச்சல் தான் இருக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு சனினாவே தெரியும், ஒரு பயம் இருக்கும் எல்லோருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு ராசிக்குள்ளே வராது. இந்த காலங்கள் உஷார். மீன ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ளே சனி அமர்வதனால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே சனி ராசிக்குள்ளே இருப்பார். இந்த காலகட்டத்தில் உஷாராக இருங்க மீன ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா ஜென்மசனி காலகட்டத்தில் தான் ஒரு மனிதருக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள்லாம் வரும். அதாவது இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாருங்க பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி, லாபாதிபதி தான் ராசிக்குள்ளே வரார். இருந்தாலும் சனி தன்னுடைய வேலையை காட்டாமல் இருக்க மாட்டார். ராசிக்குள்ள சனி ஜென்மசனி காலகட்டத்தில் பாருங்க நிறைய பேருக்கு பாருங்க ஏமாற்றங்கள்ங்கிறது வரும். அதனால் இந்த காலகட்டத்தில் புது நபர்களை நம்பாதீங்க. அதே போல் சனிங்கிறது ஒரு மந்த கிரகம். ராசிக்குள்ளே வந்த பிறகு உடம்பெல்லாம் அசதி தெரியும், சோம்பல் தெரியும், எந்த வேலையிலையும் ஒரு நாட்டம் இருக்காது. அதே போல் அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கும். ஒரு பத்தாள் அடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வலிகளை கொடுக்கும். ஒரு காரியத்தை செய்ய போகிறீங்க, அந்த காரியம் பாருங்கள் பத்து நாளில் முடிகிற காரியம் நூறு நாள் ஆகும். அதனால் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. காரியம் கொஞ்சம் பொறுமையாக நடக்கும், அவ்வளோதான். அதே போல் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் பாருங்கள், இந்த சொந்தக்காரங்க உறவுக்காரங்க இவங்கெல்லாம் பகை வரும். யாரையும் நம்பாதீங்க, யார்கிட்டையும் கொடுக்கல் வாங்கல் ஆகாது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க மீனராசிக்காரர்கள், ராசிக்குள்ள சனி பகவான் இருக்கிற வரையும். அதே போல் விஷச்சுரங்கள்லாம் வரும். இந்த டைபாய்டு, டெங்கு இது மாதிரி விஷச்சுரங்கள்லாம் வரும். அதனால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க மீனராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனால் ராசிக்குள்ளே சனி இருக்கும்போது ஆளே மாறிடுவீங்க. நிறைய பேர் ஆளே அடையாளம் தெரியாமல் மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பெண்களுக்கெல்லாம் பாருங்கள் அந்த அழகு கொஞ்சம் குறையும் ராசிக்குள்ளே சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். நிறைய பேருக்கு விபத்து ஏற்படும், நிறைய பேர் கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை கொடுத்துரும். அதனால் நிதானமாக இருக்கணும், வார்த்தைகளை விடக்கூடாது மீன ராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில். அதே போல் இப்போ ஒரு தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலை அப்படியே தொடர்ந்து செய்யுங்க. அந்த தொழிலை விரிவுபடுத்துறது, வேறு இடத்துக்கு மாற்றுறது, இதெல்லாம் பாருங்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் பெரிய சிறப்புன்னு சொல்ல முடியாது. நீங்கள் இப்போ எந்த தொழில் செய்கிறீங்களோ அதே தொடர்ந்து செய்வது நல்லது. இப்போ உங்கள் பிள்ளைங்க ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க, அவங்க மீன ராசினா அந்த ஜென்மசனி காலகட்டத்தில் அவங்கள வேறு ஸ்கூலுக்கெல்லாம் மாற்றக்கூடாது. அதனால் பெரிய நன்மை கிடைக்காது.
இப்போ நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா கஸ்டமர்ட்டெலாம் கவனமாக நடந்துக்குங்க. இந்த தொழிலை விரிவுபடுத்துறதெல்லாம் ஆகாது. அதிக ஒரு முதலீடு போடுறதெல்லாம் ஒரு பெரிய ஒரு லாபமாக இருக்காது ஜென்மசனி காலகட்டத்தில். ஆனால் பெண்களுக்கு பாருங்கள், இந்த குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் நிறைய பேருக்கு. அதே போல் அந்நியர்களால் ஆதாயம் கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நன்மை. ஏற்கனவே நான் வெளிநாடு போயிருக்கேங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம். இந்த காலகட்டத்தில் மனைவி மக்களை பிரிந்து நீங்கள் கொஞ்சம் தூரத்தில் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம் மீனராசிக்காரர்களுக்கு. அதே போல் நிறைய பேருக்கு வட்டிக்கு வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலாம் கொடுத்துரும். நீங்கள் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பாருங்கள் கெடுதல் தான் செய்வாங்க. உங்களை எல்லாமே கைவிட்டுருவாங்க ஜென்மசனி காலகட்டத்தில். யாருமே உங்களுக்கு துணை நிற்க மாட்டாங்க. அதனால் யாரையும் பகைச்சிக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய அனுபவ பாடங்கள் கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய சொந்தக்காரங்க எப்படி, இந்த உலகம் எப்படி, நீங்கள் யார் அப்படிங்கிறத ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த அனுபவத்தை நீங்கள் பயன்படுத்தி எதிர்காலத்துக்கு நீங்கள் கொஞ்சம் இதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. ஏன்னா ஜென்மசனியில் ஒரு நிறைய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு மீன ராசிக்காரர்களுக்கு. அதனால் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா ராசிக்குள்ளே இருக்கிற சனி பகவானால் உங்களுக்கு கெடுபலங்கள் இருக்காது. அதாவது உங்கள் வேலை உங்கள் தொழில் அப்படின்னு இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் கெடுபலங்கள் இருக்காது, கெடுபலங்களை குறைக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் ரெண்டாவது சுற்று பொங்கு சனிம்பாங்க. பொங்கு சனி தான் நிறைய பேருக்கு வாழ்க்கையில், அதாவது உழைக்கக்கூடியவங்களுக்கு நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கும் சனி பகவான். பொங்கு சனி காலகட்டத்தில் என்னன்னா கடுமையாக போராடக்கூடியவங்களுக்கு பாருங்க அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் சனி பகவான். ஏன்னா சனி பகவான் உழைப்புக்கு காரணம் உள்ள ஒரு கிரகம். அப்போ உழைக்கிறவங்களுக்கு மேலும் பாருங்க துணை புரிவார் சனி பகவான். அப்போ உங்களுடைய சொந்த உழைப்பினால வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உழைப்பை நம்புங்கள். ஜென்மசனி காலகட்டத்தில் மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அப்போ இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உண்டு. இன்னும் சொல்ல போனால் வயதானவர்களுக்கெல்லாம் பாருங்கள் உடம்பு ரீதியாக நிறைய பிரச்சனைகள், பிள்ளைகளால் மன கஷ்டங்கள் வரும். இன்னும் சொல்ல போனால் ஜென்மசனி காலகட்டத்தில் மன அழுத்தம் நிறைய இருக்குங்க. ப்ரெஷர்லாம் நிறைய பேருக்கு ஏறும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். அதனால் எதையும் பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. எங்கே போனாலும் ஒரு தடை தெரியும், எதை போட்டாலும் ஒரு எதை தொட்டாலும் ஒரு தாமதம் தெரியும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். அதனால் நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலை தொடர்ந்து அப்படியே செஞ்சிட்டு இருங்க. இந்த ஜென்மசனியை விட்டு விலகி பாருங்கள், சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகி ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போன பிறகு இந்த சனினால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. அதிகமாக சிவன் கோயிலுக்கு செல்வது, என்ன சொல்ல போனால் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குறது, இதெல்லாம் பாருங்கள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நல்லது.
உங்கள் இஷ்ட தெய்வங்களை வணங்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுக்கு கெடுபலன்கள் குறையும் அப்படின்னு சொல்லலாம் மீன ராசிக்காரர்களுக்கு. அதனால் ஜென்மசனி காலகட்டத்தில் விழிப்பாக இருந்தீங்கன்னா பாருங்கள், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பாருங்கள், இந்த காலகட்டத்தில் இடமாற்றங்கள் ஆகாது. இப்போ நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டீங்க, ஒரு உத்தியோகம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் இப்போ எந்த உத்தியோகம் பார்க்குறீங்களோ அதிலே இருங்க. இந்த காலகட்டத்தில் வேலையை விடக்கூடாது. வேலையை விட்டீங்கன்னா அடுத்த வேலை கிடைக்காது. அதே போல் டீ ப்ரொமோட் ஆகிறதெல்லாம் பாருங்கள், இந்த ஜென்மசனி காலகட்டத்திலாம் நிறைய பேருக்கு பாருங்கள் தேவையில்லாத இடமாற்றம் வரும், வேலையிலேருந்து கீழே வரக்கூடிய அமைப்பு கொடுக்கும், உத்தியோகத்தை விட்டு வலுக்கட்டாயமாக வெளியேற்றக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் விஆர்எஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது. அதனால் உங்கள் வேலை உங்கள் தொழில்னு கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை எளிமையாக கடக்க முடியும். அதாவது இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு உழைப்பை நம்புகிறவங்களுக்கு ஜென்மசனி பாருங்கள் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கருணை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணால். வணக்கம்.